இன்றைய மன்னா சங்கீதம் 20:6 வசனத்தின் முதல் பகுதி இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். நாளைக்கு இரண்டாவது பகுதியை தியானிக்க போகிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் 20:6. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். இந்த வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததை மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறார். எதை பார்த்தாராம்? அபிஷேகம் பண்ணினவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார் என்பதை கண்டு கொண்டார். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தாவீது. ராஜாவாகும்படி அபிஷேகம் பண்ணப்பட்டார். கர்த்தருடைய ஜனங்களை காக்கும்படி, ஆளுகை செய்யும்படி கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர் தாவீது. அதற்காகவே அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனால் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அநேக பிரச்சனைகளாய் கடந்து சென்றார். எல்லா பிரச்சனையிலிருந்து கர்த்தர் அவரை தப்புவித்து ரட்சித்தார். அதை தான் தாவீது அறிந்து கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெற்றிருக்கிறீங்க, வரங்களை பெற்றிருக்கிறீங்க. உங்களையும் கர்த்தர் எல்லா பிரச்சனைகளிலிருந்து ரட்சிப்பார். எல்லா மனுஷங்க கைகளிலிருந்து உங்களை காப்பார். எந்த சத்துருவின் கையிலும் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் உங்களை ரட்சிக்கிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீங்க தாவீதை ரட்சித்தவர், அபிஷேகம் பண்ணினவர்களை நீ ரட்சிக்கிறவர் என்பதை காண்பித்தவர். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பீராக, எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பீராக. ஒரு நாளும் சத்ருவின் கையில ஒப்பு கொடுக்க மாட்டீங்க, மனுஷங்க கையில ஒப்பு கொடுக்காதீங்க. உம்முடைய கரம் உயர்ந்திருப்பதாக. ஆசீர்வதியும் வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.